Hello குட்டீஸ், welcome to Rachu's Mythical Stories. இன்னைக்கு நம்ம சேனல்ல தெனாலிராமன் கதைகள் பார்க்க போறோம். கதையுடைய பெயர் என்ன தெரியுமா? அதிசய குதிரை. அதாவது கிருஷ்ணதேவராயருடைய படைகள்ல குதிரை படையும் ஒண்ணுங்க. குதிரைப்படை ரொம்ப வலிமை உள்ளதா, சண்டை போடக்கூடியதா இருக்குமா. அப்படி போர் இல்லாத காலங்கள்ல குதிரையை பராமரிக்கிறதுக்கு மந்திரிகள்ல ஒருத்தர் ஒரு யோசனைய சொன்னாராம். அது என்ன யோசனை தெரியுமா? வீட்டுக்கு ஒரு குதிரையை கொடுத்து அந்த குதிரைக்கு தேவையான தீனிக்கான காசையும் கொடுத்து நல்லா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னாராம். மன்னரும் அதை ஏத்துக்கிட்டு எல்லாருக்கும் குதிரையை கொடுத்தாங்களாம். அந்த குதிரைக்கு தேவையான தீனி வாங்குறதுக்கான காசையும் கொடுத்தாங்களாம். நல்லா வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்களாம். அதே போல தெனாலிராமனுக்கும் ஒரு குதிரையை கொடுத்தாங்களாம். ஆனா தெனாலிராமன் ஒரு சின்ன கொட்டகைக்குள்ள குதிரையை அடைச்சு வச்சு புல்லு போடுறதுக்கு மட்டும் ஒரு சின்ன துவாரத்தை வச்சிருந்தாராம். துவாரம்னா என்ன தெரியுமா குழந்தைங்களா? ஒரு பெரிய ஓட்டை, ஹோல். ஓகேவா? அந்த துவாரத்தோட வழியா புல்ல நீட்டியதும் குதிரை வெடுக்குன்னு வாயால கவிக்குமா. குதிரைக்கு ரொம்ப கம்மியாதான் புல்ல போட்டுட்டு வந்தாராம் நம்ம தெனாலிராமன். அதனால அந்த குதிரை எலும்பும் தோலுமா நோஞ்சா நாட்டம் இருந்துச்சாம். குதிரைக்கு தீனி வாங்க கொடுக்கிற பணத்துல தெனாலிராமன் நல்லா சாப்பிட்டு கொழு கொழுன்னு இருந்தாராம். ஒரு நாள் குதிரையெல்லாம் எப்படி இருக்குன்னு பாக்கறதுக்காக எல்லாரையும் வர சொல்லி மன்னர் செய்தி அனுப்புறா அனுப்புனாராம். குதிரையெல்லாம் எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதன்படியே குதிரைகள் எல்லாத்தையும் அரண்மனைக்கு கொண்டு வந்தாங்களாம். மன்னர் குதிரைகளை பார்த்தாராம். குதிரைங்க எல்லாம் ரொம்ப அழகா கொழு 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 கொழுன்னு இருந்துச்சாம். அதை பார்த்த மன்னருக்கு திருப்தியா இருந்துதாம். அங்கிருந்த தெனாலிராமனை அழைச்சி, உன் குதிரை மட்டும் ஏன் வரல அப்படின்னு மன்னர் கேட்க, அதுக்கு தெனாலிராமனும், என் குதிரை ரொம்ப முரட்டுத்தனமா இருக்குது மன்னா, அதை என்னால அடக்கவே முடியல, அதனாலதான் இங்க கொண்டு வரல அப்படின்னு சொன்னாராம். குதிரைப்படை தலைவரை என் கூட அனுப்புங்க மன்னா, அவர்கிட்ட கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சொன்னாராம். இத உண்மைன்னு நம்பின மன்னர் குதிரைப்படை தலைவரை தெனாலிராமன் கூட அனுப்பினாராம். குதிரைப்படை தலைவருக்கு பெரிய தாடி இருந்துதாம். குதிரைப்படை தலைவரும் அந்த துவாரத்தோட வழியா குதிரையை எட்டி பார்த்தாராம். உடனே குதிரை அது புல்லுன்னு நினைச்சு அவரோட தாடிய கவ்வி பிடிச்சுக்கிச்சான். வலி பொறுக்க முடியாத குதிரைப்படை தலைவர் எவ்வளவோ முயன்றோ தாடிய குதிரைக்கிட்ட இருந்து விடுவிக்கவே முடியலையாம். இந்த செய்தி மன்னருக்கு எட்டிச்சான். மன்னரும் உண்மையிலேயே இது முரட்டுத்தனமா தான் இருக்கும் போலவே அப்படின்னு நினைச்சிட்டு தெனாலிராமன் வீட்டுக்கு ரொம்ப வேகமா வந்தாராம். அங்க குதிரையோட வாயில குதிரைப்படை தலைவரோட தாடி சிக்கிக்கிட்டு இருக்கிறத பார்த்து அந்த குதிரை கொட்டகைய பிரிச்சு விடுங்க அப்படின்னு உத்தரவு போட்டாராம். அப்புறம் குதிரைய பார்த்தா குதிரை எலும்பும் தோலுமா நிக்க கூட சக்தி இல்லாம இருந்ததை பார்த்து மன்னருக்கு ரொம்ப கோபம் வந்துடுச்சாம். அதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி தெனாலிராமன் கிட்ட கேட்கறதுக்கு கேட்டாராம். அதுக்கு தெனாலிராமன் சொன்னாராம், இவ்வளவு சக்தியற்ற நிலையிலையும் குதிரைப்படை தலைவரோட தாடிய கவ்விக்கிட்டு விடமாட்டேங்கிறதே, நல்லா சாப்பிட்டு ஊட்டத்தோட இருந்ததுன்னா குதிரைப்படை தலைவரோட கதி அதோ கதியா இருந்திருக்கும் அம்மன்னா அப்படின்னு சொன்னாராம். இதை கேட்ட மன்னருக்கு கோவத்துல கொஞ்சம் சிரிப்பும் வந்துச்சாம். அப்புறம் என்னாச்சு, தெனாலிராமனை மன்னிச்சு விட்டுட்டாரு. சரி குழந்தைங்களா, கதை பிடிச்சிருக்கா? கதை பிடிச்சிருந்தா உங்களுடைய குட்டி குட்டி ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கதையை ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.